Black and white நேயர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சியில் பத்திரிகையாளர் சுபீர் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜ் ஒரு ஆதங்கத்தோடு பேசியிருக்கிறார். அதாவது திரைப்படங்களில் நீங்கள் புகைப்பிடிக்கும் காட்சி இருக்குது, மது அருந்தும் காட்சி இருக்குது, அதெல்லாம் குறித்து விமர்சனம் பண்ணுறீங்க, சரி அதெல்லாம் செய்யுங்க, ஆனால் படத்தை போய் பார்க்காதீங்கன்னு சொல்கிறதுக்கு எதுக்கு நீங்கள் ஏன் அதை தடுக்கிற வேலையை செய்கிறீங்க அப்படின்றார். யார் மேலே இவ்வளோ கோபத்தோடு அவர் பேசுகிறார், இந்த ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிறார்?
சமீப காலம் விமர்சகர்கள் பண்றாங்க இல்லையா, அவங்களை நோக்கி தான் அந்த கேள்வி வச்சிருக்கிறார். நீங்கள் வந்து படம் பார்க்காதீங்க, படம் மொக்கம் நீங்கள் எப்படி சொல்லுவீங்க? 200 ரூபா கொடுத்து படம் பார்த்தா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு படத்தை விமர்சனம் பண்ணுவதற்கு முழு உரிமை இருக்குது. அது ஒரு பொது வெளிக்கு வந்துருச்சு, பப்ளிக் ப்ராப்பர்ட்டி ஆயிடுச்சு. அதை விமர்சனம் பண்ணீங்க. ஒரு சட்டையே ஒரு 500 ரூபாய்க்கு வாங்குறீங்க, சட்டை நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படிங்கிறத உங்களால் சொல்ல முடியும், விமர்சனம் பண்ண முடியும், தெரிஞ்ச 4 பேருக்கு சொல்லுவீங்க. சொல்லவே கூடாது, அமைதியாக இருந்துக்கணுங்கிறதுல என்ன அர்த்தம்? விமர்சனத்தை முதல்ல ஏற்றுக்கணும். இப்போ எல்லா இயக்குநர்களும் படைப்பாளிகளும் என்ன சொல்றாங்க, விமர்சகர்னால தான் படம் ஓடல அப்படின்னு ஒரு தப்பான ஒரு கான்செப்ட். நல்ல படங்கள் எடுத்தால் எந்த விமர்சனம் பண்ணாலும் அதை மீறி அணையை உடைச்சி போகிற மாதிரி போகும். சமீபத்தில் எத்தனையோ படங்கள் சொல்லலாம், labberbandhu இருக்கட்டும், touristfamily யாக இருக்கட்டும், இந்த படங்களுக்கெல்லாம் அந்த விமர்சகர்கள் தான் கொண்டு போய் சேர்த்தாங்க. அதை நீங்கள் மறந்துடக்கூடாது. உதாரணத்துக்கு எடுத்தீங்கன்னா சேது படம் வந்து 99 ரிலீஸ் ஆகிறப்ப முதல் நாள் முதல் காட்சி படம் ரிலீஸ் ஆகுது சென்னையில் ஒரு 4-5 தேட்டர்லாம் போட்டிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஷோ வந்து பெருசாக கூட்டம் கிடையாது, ஆளுமே கிடையாது. செகண்ட் ஷோ மேட்னி வந்து அவ்வளோ கூட்டம் கிடையாது. ஈவினிங்லேருந்து படம் வந்து பிக்கப் ஆயிடுச்சு. படம் பிக்கப் ஆனதுக்கு முக்கியமான காரணம் அன்னைக்கு இருந்தக்கூடிய ஆனந்த விகடனில் இது வரைக்கும் அதிகமான மார்க் 60 மார்க் நினைக்கிறேன். அன்னைக்கு 60 மார்க் இது வரைக்கும் வேற எந்த படத்துக்கும் போட்டு கிடையாது. கொண்டாடி தீர்த்தாங்க. அதுக்கு பிறகு அந்த படம் வந்து பெரிய லெவலில் போச்சு. சேது ரிலீஸ் ஆகிறப்ப அது ஒரு சின்ன பட்ஜெட் படம், புது படம், விக்ரமுக்கு மார்க்கெட் கிடையாது, பாலாங்கிற புது டேரக்டர், இளையராஜா பீக்கில் இருந்து கொஞ்சம் இறங்கின டைமு. இந்த நேரங்களில் ரொம்ப நாள் எடுக்கப்பட்ட ஒரு படம் திரைக்கு வருது. ஆனந்த விகடனில் விமர்சனம் எழுதுறாங்க இந்த படத்தை பற்றி அக்கக்கா சிலாகித்து எழுதி 60 மார்க் போடுறாங்க. அந்த படம் பிச்சுக்கிட்டு போகுது. அதற்கு பிறகு நீங்கள் எங்கேயோ போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த நடிச்ச எல்லா நடிகர்களும் நீங்கள் எங்கேயோ போயிட்டாங்க, டேரக்டர் எங்கேயோ போயிட்டார். விமர்சனம்னால ஒரு படம் ஓடிச்சு. இன்னைக்கு வாங்க டிஜிட்டல் மீடியா வாங்க, டிஜிட்டல் மீடியாவை இந்த டூரிஸ்ட் ஃபேமிலியை ஒட்டுமொத்தமாக எல்லாரும் கொண்டாடினாங்க. எல்லார்ட்டையும் காசு வாங்கினாங்களா என்ன? இல்லை யாரும் அந்த கம்பெனி காசு கொடுத்தாங்களா என்ன? படம் நல்லா இருக்கு, படம் பார்த்துட்டான், இப்படி ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல படம் பார்த்துருக்கோம், இது 4 பேர்த்து சொல்லணும், 4 பேர்த்து போய் சேர்க்கணும் இந்த படத்தை அப்படிங்கிறதுக்காக எல்லாரும் பேசுறாங்க. அந்த படம் கொண்டாடிச்சு. நல்ல படம் எடுத்தா நல்லா விமர்சனம் பண்றாங்க. இதே கார்த்திக் சுப்புராஜை போன படம் ஜிகர்தண்டா XXL படத்தில் தூக்கி கொண்டாடினாங்களே. விமர்சனத்தை முதல்ல ஏத்துக்குங்க. விமர்சனத்தை ஏத்துக்கிட்டா தான் நீங்க நல்ல படைப்புகளை கொடுக்க முடியும். கோவம்லாம் படக்கூடாது. காசு கொடுத்து படம் பார்க்க விமர்சனம் பண்ண தான் செய்வான். தேட்டரில் உங்க படம் நல்லா இருந்தா விசில் கை தட்டுறானே, அப்ப நீங்க கை தட்டுறான்னு சொல்லுவீங்களா? விசில் அடிக்கிறானே விசில் அடிக்கிறான்னு சொல்லுவீங்களா? உங்களுக்கு காட்சி வச்சிருக்கீங்க, அந்த காட்சி ரொம்ப உணர்ச்சிகரமாக இருக்குது அப்படின்னு நம்ம உணர்ச்சி மீதில் ஆடுறான், கை தட்டுறான், விசில் அடிக்கிறான். அதே உணர்ச்சி கோபமும் வரும்ல. அந்த உணர்ச்சியினுடைய உணர்வு வெளிப்பாடு தானே கோபம். அப்போ படம் பார்த்து நல்லா அந்த கோபத்தையும் சொல்லுவாங்கல்ல, அதையும் கேட்டுக்கணும்ல. ஓஹோ, இந்த படத்தை நம்ம இதெல்லாம் தவறு செஞ்சிருக்கோம், அடுத்த படத்தை செய்யாதீங்க, அவன் என்ன வேணும்னு நினைக்கிறானோ அதை கொண்டு போய் சேருங்க. ஒட்டுமொத்தமாக விமர்சனம் இதை சொல்ற ஆட்கள் எல்லாமே சமீபத்தில் படம் எடுத்து தோல்வி அடைந்தவர்கள் தான்.
வெற்றி அடைந்த யாருமே சொல்லலையே. ஏன் இந்த touristfamily director Abishan Jeevanth ஏன் சொல்லலை, விமர்சகர்னால தான் என் படம் போச்சுன்னே சொல்லலை? அப்போ இந்த தேர்தல் நேரங்கள் சொல்லுவாங்க இல்லையா, தோத்து போனால் கள்ள ஓட்டு போட்டுட்டாங்க, காசு கொடுத்துட்டாங்க, ஜனநாயகம் கொன்றது, பணநாயகம் வென்றது அப்படி ஒரு டெம்ப்ளேட் இருக்கும். அது மாதிரி தோத்து போனவங்களாம் இந்த விமர்சனம் பண்றதுனால தான் படம் போச்சு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்றாங்க. அதுதான் அவர் சொல்றாரு, நல்ல படத்தை எடுத்தா கொண்டாடுவதற்கு நீ தயாரா இருக்கு. ஒரு சில படங்கள் நீங்க தியேட்டர்லயே வருது, சரியா தியேட்டர் கிடைக்க மாட்டேங்குது, விமர்சனங்கள் ரீதியாக போயிருச்சு அப்படின்னா கூட ஓடிடிட்ட வந்துட்டா நீங்க அதை யாருமே கட்டுப்படுத்த முடியாது. ஓடிடி பிளாட்ஃபார்ம் நீங்க பெரிய பிளாட்ஃபார்ம், ஓடிடி தளங்கள்ல படங்கள் வந்து அந்த படம் ஓடிடியில கொண்டாடிடுவாங்க, நல்ல படம் தான் கொண்டாடிடுவாங்களே. அப்ப அடுத்தடுத்து அந்த டைரக்டருக்கோ அந்த ஹீரோக்கோ அடுத்த வாய்ப்புகள் கிடைச்சிருமே. விமர்சனத்தால் ஒரு படத்தை ஓட வைக்க முடியாது, ஒரு படத்தை அள்ளித்தர முடியாது. விமர்சனத்தை கேளுங்க, விமர்சனம் ஏத்துக்குங்க. விமர்சனம் சொல்வது சரியாக இருக்க பட்சத்தை அது சரி செஞ்சுருங்க. சங்கர்லாம் சொல்றாரு, நான் என்னுடைய படங்களை நான் வந்து எந்த படத்தையும் விமர்சனம் பார்த்ததே இல்லை, அதனால அப்படி படம் பண்ணிட்டு இருக்காரு. விமர்சனத்தை நீங்க பாத்துட்டீங்கன்னா கரண்ட்ல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சிடணும் உங்களுக்கு. விமர்சனத்தை பார்க்கவே மாட்டேன் அப்படின்னா நீங்க அந்த மாதிரி பார்த்தா ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி 20 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த படத்து மாதிரி தான் நீங்க எடுத்துக்கிட்டு இருப்பீங்க. அப்போ அப்டேட்டே ஆகாம தான் போயிடும். அப்போ விமர்சனத்தை தாங்கிக் கொள்ளணும், விமர்சனத்தை ஏற்றுக்கொள்ளணும். நல்ல விமர்சனங்களை ஏற்றுக்கிறீங்களா, பாராட்டையும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் அதே நேரத்தில் வரக்கூடிய விமர்சனத்தையும் ஏற்றுக்கணும்.
இப்போ simbu ஒரு தக் லைஃப் அவருக்கு கொஞ்சம் வாய்ப்பு கொடுக்கணும்னு ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது நீண்ட காலத்துக்கு அப்புறம் வந்ததுனால. அது அந்த அளவுக்கு சரியாக போகலைனாலும் இப்போ அடுத்து வெற்றிமாறனோட அவர் கை கோர்த்துருக்கிறது பட ஷூட்டிங் அந்த கட்டம் எப்படி இருக்குது?
இல்லை, தக் லைஃப் வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில் கிட்டத்தட்ட 2 வருஷம் அந்த படத்துக்காக ட்ராவல் பண்ணார். முடியெல்லாம் வளர்த்துக்கிட்டு வெயிட் லாஸ் பண்ணி ஒட்டுமொத்தமாக அந்த டீமோடய 2 வருஷம் ட்ராவல் பண்ணார். கடைசி 2 மாதம் படத்தினுடைய ப்ரொமோஷனுக்காக ஒரு படத்தினுடைய ஷூட்டிங் கூட கேன்சல் பண்ணிட்டு உலகம் முழுவதுமே இந்த படத்துக்கு ப்ரொமோஷனுக்குலாம் போனாங்க. அப்படி ரொம்ப டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ண படம். படத்தை பார்க்குறப்ப சிம்புவுடைய போர்ஷன் வெட்டி குட்டி தூக்கி போட்டதாக தான் இருந்துச்சு பார்க்குறப்ப. பெருசாக சிம்புக்கு இது இல்லை, டூயட் சாங்கோ ஒரு பேரோ இல்லாமல் அந்த படத்தில் ஒரு ஏனோ தானோன்ற மாதிரி சிம்புவை பயன்படுத்தியிருந்தாங்க. simbu ரசிகர்களுக்கு பெரிய வருத்தம், சிம்புக்குமே பெரிய வருத்தம். படத்தினுடைய கிளைமேக்ஸே இப்போ எல்லாம் வெளியில் வருது. இப்போ தான் சொன்னாங்க என்னன்னா, படத்தினுடைய கிளைமேக்ஸ் கமலஹாசன் இறந்து போகிற மாதிரி தான் வச்சிருக்காங்க. அப்புறம் சில காரணங்களால simbu இறந்து போகிற மாதிரி மாற்றிருக்கிறாங்க. அப்புறம் அந்த முதல்ல ஃபைட் சீன்ஸ்லாம் பெரிய லென்த்தியாக வச்சிருக்காங்க. அப்புறம் கடைசியில் அதையும் மாற்றிருக்கிறாங்க. இப்போ கமலஹாசனுடைய போர்ஷன் நிறைய படத்தை கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஃபுட்டேஜுக்கு மேலே படத்தை வந்து எடுத்து வச்சிருக்காங்க. அதெல்லாம் பயன்படுத்த முடியாமல் இந்த படத்தை ஏனோ தானோன்னு பண்ணி அந்த பாட்டு ஏற்கனவே முத்தமலை பாட்டு வந்து வெளியில் வந்துச்சு. அதுக்கு ஒரு வீடியோ வெளியிட்டாங்க. வீடியோ வெளியிட்டுமே பயங்கர விமர்சனமாச்சு. இந்த படத்தில் த்ரிஷாவுக்கும் அவங்க பாடினதுக்கும் ஒத்தே வரல, நான் சிங்கில் போகுது, இந்த பாட்டு நல்ல வேலைக்கு படத்தில் வைக்கலங்கிற மாதிரி வந்துடுறாங்க. இந்த படத்தை பற்றி ஏகப்பட்ட விமர்சனம்.
அந்த பாடல் சின்மயி பாடுன போது ஒரு பெரிய தாக்கம். இந்த பாட்டை ஏன் வக்கீல படத்தில் வச்சிருந்தா கூட படம் ஓடி இருக்குன்னு மன்சூர் அலிகான் போன்றவர்கள்லாம் பேசுனது ஒரு பக்கம். அதுக்கப்புறம் காட்சியை சேர்த்த உடனே இப்படி காட்சி மோசமா இருக்குதுன்னு ஒரு விமர்சனம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அந்த பாட்டை படத்தில் வச்சிருந்தாங்கன்னா இன்னும் படம் வந்து ட்ரோலாக இருக்கும். ஏன்னா அந்த படத்தை வெளியில் அந்த பாட்டை கேட்டு கொண்டாடிட்டு படத்தில் போய் பார்த்து த்ரிஷா வந்தோட எக்ஸ்பிரஷனு படமாக்கப்பட்ட விதம்லாம் பார்த்தீங்கன்னா நான் சிங்கிளே இருக்கும், ரொம்ப பெருசாக ஒன்றும் ஒட்டலை. அது நிறைய ட்ரோல் மீமாக போய்கிட்டு இருப்பேன். அப்படிங்கும்போது அது ரொம்ப விமர்சனமாக இருக்கும். அந்த படம் முடிஞ்சிச்சு.
பெருசாக எதிர்பார்ப்பு இல்லை, நான் 2 வருஷம் ட்ராவல் பண்ணோம், அதுக்குண்டான கெயின் இல்லை அப்படின்ற மாதிரி simbu என்ன பண்ண உடனே இமீடியட்டாக ஒரு கமர்ஷியல் படம் பண்ணுவோம் அப்படின்ற ஒரு பிளான்ல இருக்கிறாரு. அப்படி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா kalaipulithanu வந்து vadivassal 2020 ஆரம்பிக்கப்பட்ட படம். அதாவது vettrimaran surya நடிக்கக்கூடிய ஒரு நாவலை தழுவி எடுக்கப்பட்ட ஒரு படம், ஏறுதழுவல் பற்றிய ஒரு படம். ரொம்ப நாள் அந்த ப்ராஜெக்ட் போச்சு. அதுக்காக மாடு வாங்கி வளர்த்தாங்க, மதுரையில் ஆஃபீஸ் போட்டாங்க. அப்புறம் 2022 ஒரு டெஸ்ட் ஷூட் எடுத்தாங்க, எல்லாம் பண்ணாங்க. கடைசியில் தள்ளி தள்ளி போச்சு. இந்த படம் இப்போ என்ன பண்ண ஒன்றுமும் வந்து சூர்யாவும் வெற்றிமாறனுக்கும் ஒன்றும் சரியான ஒரு டேர்ம்ஸ் உள்ளே ஒத்து வரல. அவருக்கு ஃபுல் பவுண்டட் ஸ்கிரிப்ட் கேட்குறாரு, டேட் எவ்வளோ நாள்னு சொல்லுங்கிறாரு. இது மாதிரியான சூழ்நிலை போச்சு, அந்த படம் ட்ராப் ஆயிடுச்சு. இப்போ வந்து தானுக்கு வந்து வெற்றிமாறனுடைய டேட் இருக்குது, சிம்புட்ட ஏற்கனவே டேட் வாங்கி வச்சுக்க, சிம்புவோட டேட் இருக்குது, இந்த பக்கம் surya டேட் இருக்குது. இந்த படத்தை ரெண்டாக்கிட்டார். இந்த படம் 2 படமாக ஆக்கிட்டு சிம்புவையும் வெற்றிமாறனையும் ஜாயின் பண்ணி விட்டார். நீங்கள் 2 பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்ணுங்க, சூர்யாவோட டேட்டுக்கு வேற ஒரு டேரக்டர் வச்சு பண்ணிக்கிறேன்னு பிரிச்சுட்டார். பிரிச்சு simbu வெற்றிமாறன் பேர் ஒரு சிட்டிங் உட்காராங்க. இது எல்லாமே இந்த தக் லைஃப் ரிலீஸுக்கு பிறகு ஒரு மாசத்துக்குள்ள நடந்த விஷயம். 2 பேரும் பேசுறாங்க. பேசி முடிச்ச உடனே ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணுவோம், இமீடியட்டா பண்ணுவோம், ஒரு ஷார்ட் டைம் ப்ராஜெக்டா பண்ணுவோம், 4 மாசத்துக்குள்ள படத்தை முடிக்கணுன்ற மாதிரி பிளான் பண்றாங்க. ஒரு கதை வந்து ஃபிக்ஸ் பண்றாங்க, ஓகே ஆயிடுச்சு. simbu லண்டன் போயிருந்தாரு, அங்கேருந்து வந்துட்டாரு. வந்து 16ஆம் தேதி எக்மோர் மியூசியத்தில் இந்த படத்தினுடைய Promo ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 150 ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு, சமுத்திரக்கனி, ஆண்ட்ரியா, கிஷோர் அப்படின்னு ஒரு பெரிய டீம் வச்சு ஒரு படம் மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 3 நாள், நேற்று இன்னைக்கு நாளைக்கு 3 நாள் இந்த படத்தோடைய Promo ஷூட் பண்ணுறாங்க. இந்த மாதம் கடைசியில் இந்த படத்தை ஆரம்பிக்கிறாங்க. இந்த படம் என்ன கதை அப்படின்னு அப்படியே தகவல் வர ஆரம்பிக்கிறப்ப வடசென்னையில் அந்த அமீருடைய கேரக்டர் ராஜன் ஒரு கேரக்டர். அந்த ராஜனுடைய சிறு வயது வெர்ஷன், ராஜன் வந்து ஒரு 25 வயசுக்குள்ள இருந்தா ஒரு இளைஞராக இருந்தா அப்ப என்னென்ன பண்ணாரு அப்படிங்கிற ஒரு கதை தான் இது. ஆல்ரெடி ராஜன் வகைரான்னு ஒரு ஓடிடி தளத்திற்காக ஒரு வெப் சீரிஸாக பண்றதுக்கு ஸ்கிரிப்ட் பண்ணி வச்சிருந்தார் வெற்றிமாறன். அந்த ஸ்கிரிப்ட் அப்படியே வந்து ஒரு முழு படமா பண்றாரு, simbu வச்சு பண்றாரு. சிம்புக்காக சில சேஞ்சஸ்லாம் பண்ணியிருக்காங்க. அடுத்த மாதம் இந்த படத்தோடைய ஷூட்டிங் போக போறாங்க. இப்போ இந்த Promo ரிலீஸ் பண்றாங்க. இந்த Promo ரிலீஸ் பண்ணது பிறகு ப்ளஸ் டைட்டிலும் அவங்க அனௌன்ஸ் பண்ண போறாங்க. இதுல கூடுதல் தகவல்னா நெல்சன், டேரக்டர் நெல்சன் வந்து படத்தில் ஒரு முக்கியமான ரோல் பண்றாரு. அவரும் இந்த Promo ஷூட்டில் நடிச்சிட்டு இருக்கிறாரு. கவினும் இந்த படத்தில் ஒரு முக்கியமான ரோல் பண்றாரு, கேமியா மாதிரி வந்து பண்றாரு, அவரும் ஜாயின் பண்ண போறாரு. இந்த படத்துக்கு உண்டான வேலைகள் இப்போ பரபரப்பாக போயிட்டு இருக்கு.
இப்போ sivakarthikeyan venkatprabhu கிட்ட ஒரு படம் கமிட் ஆக படத்தை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இருக்காரு அப்படின்றாங்க. ஏன்னா ஆல்ரெடி ஒரு பராசக்தி படம் அப்படியே நிற்குது. இந்த கட்டத்தில் வந்து அடுத்த படத்துடைய சம்பளத்தை அவர் வந்து ட்ரிபிள் டிஜிட்டுக்கு போயிருக்கிறாரு. ஏன்னா எனக்கு வந்து மார்க்கெட் வேல்யூ ஜாஸ்தி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாருன்றாங்க. அப்படி sivakarthikeyan சம்பளத்தை உயர்த்திருக்கிறாரா?
அதாவது சார், இப்போ sivakarthikeyan வந்து மதராசின்னு ஒரு படம் பண்ணிட்டு இருக்காரு, ஏஆர் முருகதாஸுடைய படம். அந்த படம் ஆல்மோஸ்ட் படம் முடிஞ்ச போகுது, ஒரு 90% முடிஞ்சிட்டாங்க. பராசக்தி படம் ஒரு 70% முடிச்சிட்டாங்க, ஒரு 30% பேலன்ஸ் இருக்கு. பராசக்தி படம் நெக்ஸ்ட் இயர் பொங்கலுக்கு 9ஆம் தேதி, ஜனவரி 9ஆம் தேதி தான் அவங்க டேட்டே போட்டிருக்காங்க. இடையில அந்த ப்ரொடக்ஷன் தரப்புலேருந்து கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் போயிட்டு இருக்கு. அதனால அந்த படம் ஹோல்டில் இருக்கு. மதராசி படத்தெல்லாம் ஃபுல் கான்சன்ட்ரேட் பண்ணுறாரு. இதுக்கு இந்த மதராசி முடிச்சுட்டு அவர் அடுத்து பண்ண போகிற படம் வந்து venkatprabhu படம். venkatprabhu படம், அந்த படத்தினுடைய ப்ரொடியூசர் யாருன்னா சத்யஜோதி. சத்யஜோதி venkatprabhu காம்பினேஷன்ல இந்த படம் ஆரம்பிக்கப்பட்டது எப்பன்னா உங்களுக்கு amaran படத்துக்குலாம் முன்னாடியே, amaran படத்துக்கு முன்னாடியே sivakarthikeyan ஓட டேட் வந்து சத்யஜோதிக்கு இருக்கு. இவர் வந்து goat டுக்கு முன்னாடியே சத்யஜோதி டேட் இருக்கு. venkatprabhu goat படம் முன்னாடி பண்ண வேண்டியது, sivakarthikeyan வந்து அமரனுக்கு முன்னாடி பண்ண வேண்டியது. இப்போ எல்லாமே அப்போ வாங்கின அட்வான்ஸ். இப்போ இடையில என்ன ஆகி போச்சுன்னா கேப், இவர் goat முடிச்சுட்டு வந்துட்டாரு, இவர் amaran முடிச்சுட்டு வந்துட்டாரு, amaran முடிச்சு வந்தா இவர் எங்கேயோ போயிட்டாரு, இவர் goat முடிச்சுட்டு வந்தோன்னே இவர் ஒரு பெரிய டேரக்டர் ஆயிட்டாரு. ஆக்சுவலாக goat டுக்கு முன்னாடி பண்ண வேண்டிய படம், goat டுக்கு முன்னாடி அமரனுக்கு முன்னாடி பண்ண வேண்டிய படம் தான் venkatprabhu sivakarthikeyan அண்ட் satyajothifilms. அந்த ப்ராஜெக்ட் தான் இப்போ ஆரம்பிக்கிறாங்க. அதனால அன்னைக்கு பேசின சம்பளம் தான், அமரனுக்கு முன்னாடி பேசப்பட்ட சம்பளம் தான் இன்னைக்கு ஏற்றலை. ஆனால் இன்னைக்கு ஒரு பெரிய சம்பளம் கேட்குறாருங்கிறது உண்மைதான். அமரனுக்கு பிறகு அவரோட சம்பளம் வந்து கிட்டத்தட்ட 30 கோடி ரூபாயிலிருந்து 50 கோடி ரூபா வரைக்கும் இன்னைக்கு போயிருக்கு. 50 கோடி ரூபாய் இன்னைக்கு சம்பளம் கேட்குறாரு. dhanush க்கு ஒரு சம்பளம் கேட்குறாரு, இவர் ஒரு சம்பளம் dhanush நோக்கியே போய்கிட்டு இருக்காரு. அதை பின்னாடி ஃபாலோ பண்ணி அதே இடத்துக்கு போகணும் அப்படிங்கிறதுனால இவரும் இன்னைக்கு கிட்டத்தட்ட 50 கோடி ரூபா சம்பளம் வாங்குறாரு. ஆனால் இந்த படத்துக்கு அவ்வளோ சம்பளம் கிடையாது. இது வந்து அமரனுக்கு முன்னாடியே கமிட் பட்ட படம்.
vijay தன்னுடைய கடைசி படம் ஜனநாயகன் அப்படின்னு அறிவிச்சிருந்தார். மாணவ மாணவிகளுக்கு பரிசளிப்பு நிகழ்ச்சியில் ஒரு Student ஒருத்தவங்க கேட்டது என்னென்னா, 2 வருஷத்துக்கு ஒரு படமாவது பண்ணுங்க எங்களுக்காக அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு vijay வந்து முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. vijay ரசிகர்களுக்கு ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தியா அது.
நடிகர் கார்த்திக் இருக்கார்ல, பழைய நடிகர் கார்த்திக், அவர் ஒரு கட்சியும் வச்சிருக்கிறார். அவர் வந்து சமீபத்தில் விஜய்க்கு ஒரு கோரிக்கை வைத்தார். தம்பி vijay வந்து நல்ல நடிகர், உச்ச நட்சத்திரத்தில் இருக்கிறார், பெரிய சம்பளம் வாங்குறாரு. ஆனால் நீங்கள் அரசியல் ஒரு பக்கம் இருந்தாலும் சினிமா விட்டுறக்கூடாது. எம்ஜிஆர் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க. எம்ஜிஆர் கடைசியில் வந்து முதலமைச்சர் ஆகிற வரைக்கும் நடிச்சுக்கிட்டு இருந்தார். ஆனால் நீங்கள் திரைப்படம்ங்கிறது தான் உங்களுடைய ஐடென்டி, அதை நீங்கள் விட்டுறக்கூடாது. ஆனால் நீங்கள் படத்துலேயும் ஒரு பக்கம் நடிங்கன்னு ஒரு அட்வைஸ் கொடுத்திருந்தார். அவர் நல்ல அட்வைஸாக தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா சினிமாங்கிற ஒரு விசிட்டிங் கார்டோட தான் அவர் உள்ளே வர்றார் அரசியலுக்குள்ள. அப்படிங்கும்போது ரசிகர்கள் ஒன்றும் வந்து vijay வந்து சினிமா நடிகராக தான் பார்க்குறாங்க, ஒன்றும் தொண்டர்களாக அவங்க யாரும் மாறல. ஏன்னா விஜயினுடைய கொள்கை ஈர்த்து, விஜயினுடைய கோட்பாடுகள்லாம் ஈர்த்து, விஜயினுடைய வீரியமிக்க பேச்சு, விஜயினுடைய அந்த போராட்ட குணத்தை பார்த்தெல்லாம் யாரும் அரசியலுக்கு வரல. விஜயை திரையில் பார்த்த விஜயை அப்படி ரசித்து அந்த கூட்டம் அப்படி வந்திருக்கு. இவர் அரசியல் செய்கிறாரு, அப்படி கண்ணை மூடிட்டு அந்த அரசியலுக்கு பின்பக்கம் போகன்றதான் அவங்க போறாங்க. அப்போ ஒன்றுமும் vijay வந்து ஒரு நடிகராக தான் இருக்கிறாங்க. அவர் திரையில் பார்த்து அவர் டான்ஸ் ஆடணும், அவர் காமெடி பண்ணணும், அவர் ஃபைட் பண்ணணும் அப்படின்னு அந்த கொண்டாட்டத்தை ரசிக்கணும்னு இருக்காங்க. அப்போ அவர்களை பொறுத்த வரைக்கும் அரசியல்வாதி விஜயெல்லாம் அவங்க ரெண்டாவது தான். அவர்களுக்கு முதல் நடிகர் விஜயா தான் அவங்க கொண்டாடுறாங்க, அதை விரும்புறாங்க, அது தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கிறாங்க. அவருடைய அரசியல் நிலைமை, அரசியல் பயணம், அவருடைய போகிற பாதையெல்லாம் பார்க்குறப்ப 2026க்கு பிறகு கண்டிப்பாக ஒரு அடுத்த படம் ஆரம்பிப்பாருன்னு தான் நினைக்கிறேன். அதுக்காக தான் ஏற்கனவே சாரி லோகேஷ் கனகராஜ் ஒரு லீட் கொடுத்திருந்தார், நம்ம லியோ 2 பண்ணுவோம் அப்படின்னு. இவரும் வந்து பண்ணுவோம்ன்ற மாதிரியான ஒரு இதெல்லாம் கூட சொல்லியிருக்கிறார். ஒருவேளை தேர்தல் முடிவுக்கு பிறகு படத்துக்கு திருப்பி ஃபுல்லாக நடிக்கிறதுக்கு இறங்குறாரா என்னங்கிறது தெரியல. இவருடைய அரசியல் நிலைப்பாடுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். தனிச்சு நின்னார்னா அவர் பெருசாக வாக்கு பெற முடியாது, ஒரு குறிப்பிட்ட பெர்சன்டேஜ் வாங்கலாம். அந்த மாதிரி திருப்பி ஒரு 5 வருஷம் அடுத்த எலெக்ஷன் வர்ற வரைக்கும் இந்த கட்சியை கொண்டு போவாரா, இல்லை திருப்பி நடிக்கவே வந்துடுவாரா அப்படின்னா, ஒரு நடிகராக இருந்தவர் ஆடிய கால் பாடிய வாய் ஃபைட் பண்ண கையெல்லாம் சும்மா இருக்காது. அப்படிங்கும்போது 26 தேர்தலுக்கு பிறகு நடிக்க வருவாருங்கிறது தான் என்னுடைய அனுமானமாக இருக்குது.
நன்றிங்க சார்.
நன்றி.